பெரிய மாட்டிற்கு முதல் பரிசாக ரூபாய் 33,001 வழங்குவர் Thiru K Annadurai, DMK U Thangappan, Divya furniture, Annamalai Nagar. இரண்டாவது பரிசு ரூபாய் 28,001 வழங்குபவர்கள் we Malairaj ஆசிரியர், திரு எம் மகாதேவன் ஆசிரியர், திரு எம் குமரேசன் ஆசிரியர். மூவரும் இணைந்து ரூபாய் 28,001 வழங்குகிறார்கள். மூன்றாவது பரிசு ரூபாய் 23,001 வழங்குபவர் திரு ஏ ராக்கு பைனான்சியர், அஇஅதிமுக கிளை செயலாளர், திரு கஸ்பார் AVM earth movers Annamalai Nagar. இருவரும் இணைந்து ரூபாய் 23,001 மூன்றாவது பரிசாக வழங்குகிறார்கள். நான்காவது பரிசு ரூபாய் 12,001 வழங்குவர் திரு ஆர் எம் அருண்குமார், அஇஅதிமுக இணை செயலாளர், அண்ணாமலை நகர். கொடி பரிசு ரூபாய் 2,001 திரு பி விஜய், திரு பி சந்துரு, அண்ணாமலை நகர் இணைந்து ரூபாய் 2,001 வழங்குகிறார்கள். வெற்றி கோப்பை அன்பளிப்பு இப்பேரவையின் முன்னாள் தலைவர் திரு ஏ பாண்டி அவர்கள் நினைவாக வசிகா அண்ணாமலை நகர் வெற்றி கோப்பை வழங்குகிறார்கள். சின்னமாடு முதல் பரிசு ரூபாய் 23,001 வழங்குபவர்கள் திரு ஏ முத்துராமன், காளீஸ்வரி டிரேடர்ஸ், அண்ணாமலை நகர். இரண்டாவது பரிசு ரூபாய் 18,001 வழங்குபவர் திரு எம் முனியாண்டி, பொருளாளர், எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர், பேரவையின் பொருளாளர் மற்றும் இப்பேரவையின் முன்னாள் தலைவர் ஏ ஜெயமணி, டிரான்ஸ்போர்ட், அண்ணாமலை நகர். இருவரும் இணைந்து ரூபாய் 18,001 இரண்டாவது பரிசாக சின்னமாட்டிற்கு வழங்குகிறார்கள். மூன்றாவது பரிசு ரூபாய் 13,001 வழங்குபவர்கள் ஸ்ரீ கீழ்பாத்தியம்மன் ஆட்டோ நலச்சங்கம், அண்ணாமலை நகர். நான்காவது பரிசு ரூபாய் 7,001 வழங்குபவர்கள் திரு எஸ் செந்தில்குமார், TNSTC நடத்துனர் மற்றும் எஸ் மாதேஸ்வரன், எஸ் முகேஸ்வரன், அண்ணாமலை நகர். கொடி பரிசு ரூபாய் 2,001 வழங்குபவர் திரு கே ஆறுமுகம், யாழினி அரிசிக்கடி மற்றும் எஸ் சிபிச்செழியன், அண்ணாமலை நகர் கொடி பரிசாக வழங்குகிறார்கள். வெற்றி பெற்ற மாட்டிற்கு துண்டு மாலை அன்பளிப்பு Thiru T Vijayan, sub inspector of police retired, Annamalai Nagar. வாகன அன்பளிப்பு திரு மிதுன் வசந்த், மிதுன் சேலன், அண்ணாமலை நகர். வீடியோ ஒளிபரப்பு எழுச்சி தமிழன், ஊர்குருவி, கிரிஸ், நேசமணி போட்டோகிராபி. இவங்க 4 பேருக்கு தான் கமிட்டி சார்பா பரிசு கொடுப்போம். மிச்சவங்க இருந்தா கோச்சுக்கிறாதீங்க. வர்ணனையாளர் திரு மகேந்திர பூபதி, சிவகங்கை ஆகியோருக்கு பந்தய கமிட்டி தொடர்பாளர்கள் அமைப்பாளர் திரு எஸ் ராஜமுருகன், திரு பி சிவா, திரு பி விஜய் ஆகியோருக்கும் நமது பேரவையின் சார்பாக பரிசுகள் வழங்கிய நல்ல உள்ளங்களுக்கும் பேரவையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வேட்டி மாலை, வாகன அன்பளிப்பு, ஒளி ஒளி அமைப்பு ஆகியோருக்கும் நமது பேரவையின் சார்பாக வீடியோ கவரேஜ் பண்றிய எழுச்சி தமிழன், ஊர்க்குருவி, கிரீஸ், நேசமணி ஆகியோருக்கும் நமது பேரவையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது பெரிய மாட்டு செல்ல பெரிய மாட்டிற்கான பரிசளிப்பு விழா துவங்கி இருக்கிறது.
தலைவர் கீழே போய் நில்லுங்க. எல்லாரும் துண்டு.
நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசை பெற்ற மாட்டிட உரிமையாளர் சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை காவல்துறை RS Palaniappan நினைவாக தஸ்வந்த், கலியாநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. நாட்டரசன்கோட்டை காவல்துறை பழனியப்பன் நினைவாக தஸ்வந்த், கல்யாணநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. அந்த மாட்டிற்கு பரிசு தொகை வழங்குபவர்.
முதல் பரிசு ரூபாய் 33,001 வழங்குபவர் Thiru K Annadurai DMK, U Thangappan Divya furniture. குறிப்பாக இங்க பரிசு வழங்கி எல்லாருமே தொடர்ந்து அப்படியே தான் கொடுத்துட்டு இருக்காங்க. 20 ஆண்டுகளா இடையில இடையில சின்ன மாற்றங்கள் வந்திருக்காங்க. இங்க வாசிக்கிற எல்லாருமே அப்படியே அடுத்த வருஷம் இதே டீம் தான் ரிவ்யூ ஆவாங்க. அந்த அளவுக்கு எங்களுக்கு தொடர்ந்து ஒத்துழைப்பு கொடுக்கிறார்கள். அவர்களுக்கு பேரவையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். முதல் பரிசு ரூபாய் 33,001 வழங்குவர் Thiru K Annadurai DMK, U Thangappan Divya furniture. Annamalai இருவரும் இணைந்து ரூபாய் 33,001 வழங்குகிறார்கள். அவர்களுக்கு நமது பேரவையின் தலைவர் அவர்கள் பொன்னாடை பற்றி கௌரவிப்பார்கள். இப்ப வாங்கி கொடுங்க கமிட்டி தம்பி, இங்கிட்டு வாப்பா, கப்பா கொடுப்பா தம்பி, இங்க வாங்கி பொன்னாடை போத்தி.
ஏய் கப்பா கொடுங்க, கப்பா கொடுங்க.
வெற்றி கோப்பை திரு ஏ பாண்டியன் முன்னாள் தலைவர் அவர்கள் நினைவாக செல்வி வர்சிகா அவர்கள் வெற்றி கோப்பை வழங்குகிறார்கள்.
அண்ணே நீ போட்டா புடினே.
இல்ல இப்பதானே
முதல் பரிசை பெற்ற நாட்டரசன்கோட்டை காவல்துறை RS Palaniappan நினைவாக PK Thaswanth, கலியாநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
வருது. வெற்றி கோப்பை வழங்கிய திரு வர்சிகா சிவகுமார் அவர்களுக்கு நமது பேரவையின் சார்பாக தலைவர் அவர்கள் பொன்னாடை பற்றி கௌரவிப்பார்கள்.
அண்ணே கொடுத்துட்டு நில்லுங்கண்ணே. அண்ணே முருகனே கொடுத்து நில்லுங்க. அண்ணே கொஞ்சம் நில்லுங்க.
குமரேசன் ஆசிரியர் மேடைக்கு ஒருபடி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இரண்டாவது பரிசை பெற்ற மாட்டிட உரிமையாளர் மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழகர் நினைவாக SKR மோகன் சாமி குமார்.
சிவா சிவா நில்லுங்க.
அந்த மாட்டிற்கு பரிசு தொகை வாரி வழங்குபவர் 28,001 வழங்குபவர் Thiru we Malairaj Saran fencing, Thiru M Mahadevan ஆசிரியர், திரு எம் குமரேசன் ஆசிரியர், அண்ணாமலை நகர்.
தம்பி மாட்ட கொண்டா. SKR மோகன் சாமி குமார் அழகு நினைவாக ஆட வச்சு வாங்க. அந்த அடிக்கிறா மகி. பரிசு தொகை வாரி வழங்குபவர் we Malairaj Saran fencing, Thiru M Mahadevan ஆசிரியர், திரு எம் குமரேசன் ஆசிரியர், அண்ணாமலை நகர். இரண்டாவது பரிசை வாரி வழங்குபவர் திரு we Malairaj Saran fencing, Thiru M Mahadevan ஆசிரியர், திரு எம் குமரேசன் ஆசிரியர், அண்ணாமலை நகர் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். அவர்களுக்கு நமது ஒருங்கிணைந்த அண்ணாமலை நகர் மக்கள் நலப்பேரவையின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். வெற்றி கோப்பையை வாரி வழங்குபவர் திரு ஏ பாண்டி எக்ஸ் தலைவர் நினைவாக வர்ஷிகா அண்ணாமலை நகர். வெற்றி கோப்பை எடுத்து கொடுங்க. ரெண்டாவது வெற்றி கோப்பையை வாரி வழங்குபவர் ஏ பாண்டி எக்ஸ் தலைவர் நினைவாக வர்ஷிகா அண்ணாமலை நகர். இரண்டாவது பரிசை பெற்ற மாட்டிய உரிமையாளர் அவனியாபுரம் அழகன் நினைவாக SKR மோகன் சுவாமி குமார். ரைட், வெற்றி கோப்பை கொடுங்க பேர் திரு ஏ பாண்டி எக்ஸ் தலைவர் நினைவாக வர்ஷிகா அண்ணாமலை நகர். மூன்றாவது பரிசை பெற்ற மாட்டின உரிமையாளர் மதுரை மாவட்டம் இலங்கிப்பட்டி ஆண்டி அர்ஜுன் நம்பலம் கூத்தாண்டம் பசுமைக்கு கோனார். இரண்டாவது பரிசை பெற்ற மாட்டிய உரிமையாளர் மதுரை மாவட்டம் இலங்கிப்பட்டி ஆண்டி அர்ஜுன் நம்பலம் கூத்தாண்டம் பசுமைக்கு கோனார். அந்த மாட்டை ஓட்டி வந்த மேலூர் சிக்கி பாய்ஸ் கூத்தாண்டம் பசுமைக்கு கோனார். மேலூர் சிக்கி பாய் கூத்தாண்டம் பசுமைக்கு கோனார். அந்த மாட்டிற்கு பரிசு தொகை வழங்குபவர் 23,001 வழங்குபவர்
திரு ஏ ராக்கு பைனான்சியர் அஇஅதிமுக கிளை செயலாளர் மற்றும் திரு K Kaspar AVM earth movers Annamalai Nagar இருவரும் இணைந்து ரூபாய் 23,001 தொடர்ந்து பல ஆண்டுகளாக வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நமது பேரவையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். திரு ராக்கு அவர்களுக்கு தமது தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். திரு கஸ்பார்.
திரு கஸ்வார் அவர்கள் சார்பாக ஒரு பையனுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. தலைவர் அவர்கள் பொன்னாடை பற்றி கௌரவிக்கிறார்கள். வெற்றி கோப்பை திரு பாண்டி முன்னாள் தலைவர்கள் சார்பாக திருமதி செல்வி வசிகா அவர்கள் வெற்றி கோப்பையை வழங்குகிறார்கள்.
நான்காவது பரிசை பெற்ற மாட்டிட உரிமையாளர் சிவகங்கை மாவட்டம் கணக்கம்பட்டி சர்க்குர் துணை குழலியம்மான் துணை. கொடிப்பரிசு அப்புறம் தேவை கொடுப்போம். ஓட்டாளி வர சொல்லுங்க, போயிட்டு வாங்க, ஓட்டாளி வர சொல்லுங்க. கணக்கம்பட்டி சர்க்குர் துணை அந்த மாட்டிற்கு பரிசு தொகை வழங்குபவர்.
நான்காவது பரிசு ரூபாய் 12,001 வழங்குபவர் திரு RM Arunkumar, AIADMK ஒன்றிய இளைஞரணி இணைச் செயலாளர், அண்ணாமலை நகர். அவர்களுக்கு நமது பேரவையின் தலைவர் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிப்பார்கள். அருண்குமார்.
அவரை பிடிங்க ஃபர்ஸ்ட், நல்லா பிடிங்க அவரை.
முதலில்
வெற்றி கோப்பை திரு வர்ஷிகா. நான்காவது மாட்டிற்கு வெற்றி கோப்பை முன்னாள் தலைவர் பாண்டி அவர்கள் நினைவாக செல்வி வர்ஷிகா அவர்கள் வெற்றி கோப்பை வழங்குகிறார்கள். பெரிய மாட்டிற்கு பரிசுகள் வழங்கி.